இந்த விஷமசாந்தி காலத்தில் உடல் தன்னிடம் சேர்ந்துவிட்ட பழைய விஷங்களை நீக்கி முடித்தவுடன் உடல் புத்துணர்வு பெறுவதை நீங்கள் உணர்வீர்கள்.
ம் ம்
இந்த காலத்தில் தம் உடல் ஏற்றுக்கொண்ட மருந்துகள், ஸ்டீராய்டு போன்ற பல ரசாயனங்கள், ஆன்டிபயாட்டிக்ஸ், ஆன்டிவைரஸ் இன்ஜெக்ஷன் போன்றவை இந்த விஷமசாந்தி நாட்களில் உடலால் வெளியேற்றப்படுகின்றன.
ம் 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 ஆ ம் ம்
இந்த பல விஷமசாந்தி காலங்கள் தேவைப்படலாம்.
ம்
நம் உடலில் சேர்ந்துவிட்ட பழைய விஷங்கள் வெளியேற்றப்பட்டவுடன் நமது உடலில் ஏற்கனவே சரிவர வேலை செய்யாமல் இருந்த பல உறுப்புகள் புத்துணர்ச்சி பெற்று சரிவர வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம் ம் ஆ ம் ம்
உங்கள் வாழ்க்கை புத்துணர்வு பெறும்.
ஆ சரி, இதை என்னோட வாசகர்களுக்கு என்ன சொல்றாரு வெங்கடேசன்? என்ன சொல்றாரு
இதை அறிஞர் வந்து
இவர் சொன்னதை, சிஎஸ் பிள்ளை சொன்னதை.
சிஎஸ் பிள்ளை சொன்னதை அனுபவபூர்வமாக எழுதியிருக்கும் மேலே குறிப்பிட்டுள்ள குறிப்பை நான் என் வாசகர்களின் உபயோகத்திற்காக தமிழில் கொடுத்திருக்கிறேன்.
ம் ம் ம்
உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற புத்தகத்தில் வெவ்வேறு பதிவுகளோடு மேற்படி செய்தியையும் ஒப்பிட்டு பார்த்து என் வாசகர்களுக்கு பயனடைய வேண்டும்.
ம் அப்படின்னா ஒரு விஞ்ஞானி என்ன சொல்றோம்னா, எல்லாரும் சொல்றதுதான் அவர் சொல்றாரு. இதுதான் ஆர்என்டின்னு பேர், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். அதாவது ஒரு ஃபார்முலா நீங்க கண்டுபிடிக்கிறீங்கன்னா யார் யார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லணும். யார் யாரு இங்க எந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, எத்தனை பேஜ், எத்தனை பக்கம், அப்படி தெளிவாக அடிக்கணும்.
என்ன சொல்லியிருக்க?
இதெல்லாம் படித்தா ஆர்என்டிக்காரன் படித்தான்னா பின்னாட பார்ப்பேன், முன்னாட பார்ப்பேன், உள்ள ஆளை பார்ப்பேன், கம்ப்ளீட் உண்மைதான்ட்டு போயிடுவான். ஏன்னா அப்படி ஆப்பு வைக்கணும். ஆர்என்டினா எல்லாம் ரிசர்ச் காட்டணும், ப்ராப்பராக காட்டணும். எங்கே ஆர்ஜின், எங்கே மூலம், இவன் எது கேட்டாலும் ஹிப்போக்ரட்டஸ்ம்பான். எந்த வெள்ளைக்காரனை கேட்டாலும் பிரிட்டிஷ்காரன் பார்த்தா ஹிப்போக்ரட்டஸ் சொல்லியிருக்காரும்பா. அவன் 2000 ஆண்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிருப்பான். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், திருப்பி என்ன கொண்டு வரோம், அதே ஹிப்போக்ரட்டஸ் சொல்கிறத நாங்கள் சொல்கிறோம். அவரும் சளியை பற்றி பேசுகிறாரு, நாமும் சளியை பற்றி பேசுகிறோம். சளியை எடுக்கணுங்கிறாரு, நாமளும் சளி எடுக்கணுங்கிறோம். எப்படி எடுப்பீங்க? நீரை வச்சு தான் சளி எடுக்க முடியும். நீரை வச்சு தான், உணவை வைத்து சளி எடுக்கவே முடியாது. நீரை வச்சு தான் சளி எடுக்கணும். நீரை வச்சு எடுக்கிறப்ப உடம்பு கரைய ஆரம்பிக்கும். கரைஞ்சதுன்னா அழுக்கெல்லாம் வெளியே போயிட்டு உண்மையான உடல் வரும். அந்த உண்மையான உடலுக்கு பேர் தான் நடுநிலை உடல்னு பேர். அந்த நடுநிலை உடலை 6 மாசத்துல வரலாம். இதுதான் இந்த விஷயம். அப்ப இந்த 6 மாசத்திற்கான பயிற்சி தான் இந்த கட்டணம். 6 மாசத்திற்கான தொடக்கம் தான் இந்த 2 நாள். இந்த 2 நாள்ல ஒன்றும் நீங்க கத்துக்க போறதில்லை. கொஞ்சம் அடிப்படை சொல்லி கொஞ்சம் உணவை மாற்றி விட்டு போறோம், அவ்வளவுதான். இது நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தா தான் உங்க உடல் மாறும். மாறுனா தான் உங்களுக்கு தனித்தனியான வேதியியல் மாற்றம் நிகழ்ந்து உங்களுக்கு புது புது அர்த்தங்களை கொடுக்கும். ஏதாவது ஒரு அரை மணி நேரம் கேள்வி கேட்கலாம்.
அனுபவம்.
சரி.